இந்த வருடத்தின் கடந்த மூன்று மாதங்களில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். டெங்கு காய்ச்சலை தவிர influenza H one N one virus காய்ச்சலும் பல பகுதிகளில் பரவி வருவதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கின்றது.
நாடளாவிய ரீதியில் influenza H one N one virus காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துச் செல்வதாக தொற்று நோய் ஆய்வுப் பிரிவு சுட்டிக்காட்டுகின்றது. மூன்று பிரிவுகளின் கீழ் இன்ஃபுளுன்சா வைரஸ் பரவுவதாகவும் ஏ பிரிவிலேயே அதிக நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் வைத்திய நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஏ பிரிவின் கீழ் எச் ஒன் என் ஒன் வைரஸினால் பாதிக்கப்பட்ட நான்கு வீதமானவர்கள் பதிவாகுகின்றனர். ஏனைய பிரிவுகளின் கீழ் பதிவாகுபவர்கள் சாதாரண காய்ச்சலுக்குள்ளானவர்கள் என விசேட வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சிறுவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்களை இன்ஃபுளுன்சா வைரஸினால் அதிகளவு பாதிக்கப்படுகின்றனர்.
මේකට අපි කියන්නේ සීසනල් ඉන්ෆ්ලුවෙන්සා කියලා. සැරෙන් සැරේට අවුරුද්දකට දෙපාරක් මේ ඉන්ෆ්ලුවෙන්සා එක ලංකාවට එනවා.
இதனை பருவகால இன்ஃபுளுன்சா என நாம் கூறுகின்றோம். வருடத்தின் இரண்டு முறை இலங்கையில் பரவும்.
පුද්ගලයෙක්ගෙන් පුද්ගලයෙකුට බෝ වෙන්නේ කහිනකොට, කිවිසුම් යනකොට, ඇවිදිනකොට මේක එක පුද්ගලයෙක්ගෙන් තව කෙනෙකුට බෝ වෙන්න පුළුවන්.
இருமல் தும்மலினூடாக இந்த வைரஸ் ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரவும். சாதாரண இருமல், தடிமன் நோய் அறிகுறிகள். எப்போதாவது ஒருவருக்கு அதிக பாதிப்பு ஏற்படக்கூடும்.
ඒ සාමාන්‍යයෙන් අපි ඇසෙම්බ්‍රිස්සාව මේ සෙම්ප්‍රතිශ්‍යාව වෙනකොට තියෙන රෝග ලක්ෂණ තමයි දකින්න හම්බ වෙන්නේ.
சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படும். சிலருக்கு வலிப்பு ஏற்படலாம். இரண்டு வயதுக்கும் கீழுள்ள குழந்தைகள், அறுபத்தைந்து வயதிற்கும் மேற்பட்டவர்கள், கர்ப்பிணி தாய்மாருக்கு இந்த வைரஸ் தாக்கம் ஏற்பட்டால் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
කලාතුරකින් එනකොට විතරක් මේක අමාරු වෙන්න ඉඩ තියෙනවා. අමාරු වුණාම ඉතාම තද උණක් ඇති වෙනවා. ඒ
இதேவேளை influenza H one N one வைரஸினால் பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் அச்சமடைய தேவையில்லை என சுகாதார அமைச்சு குறிப்பிடுகின்றது. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி, மே, ஜூன் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இந்த வைரஸ் தொற்று ஏற்படும் என அமைச்சு சுட்டிக்காட்டுகின்றது. சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கான ஆலோசனை, மருத்துவ பரிசோதனை, நோய் எதிர்ப்பு மருந்து பொருட்கள், உபகரணங்கள் சுகாதார நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
සාමාන්‍ය වශයෙන් කරන්න තියෙන්නේ ඇඳ විවේකය අත්‍යවශ්‍යයි.
இந்த வைரஸ் தாக்கத்திற்குள்ளானவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும்.
ඊපස්සේ හොඳ පෝෂ්‍යදායී ආහාරයක් ගන්න ඕනේ.
போஷாக்கான உணவுகள் மற்றும் அதிக நீர் அருந்த வேண்டும். இருமும் போது வாயை மூடிக்கொள்ள வேண்டும்.
ජලය හරි බොන දේවල් ටිකක් වැඩිපුර බොන්න වෙන්න ඕනේ.
சன நெரிசல் உள்ள இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும்.
මේ ගොඩක් කට්ටිය ගැවසෙන තැන් වලට යන්නේ නැතුව ඉන්න ඕනේ.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் காத்தான்குடி பகுதியில் influenza H one N one virus மற்றும் டெங்கு நோய் என்பன தீவிரமாக பரவி வருவதாக காத்தான்குடி தள வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
A H one N one தாக்கத்துக்குட்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தர்ப்பம் இருப்பதாக எங்களது வைத்திய நிபுணர்கள் எங்களுக்கு அறிவிக்கிறார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் கடந்த கிழமைகளில் ரெண்டு நோயாளர்களை வைத்திய மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்திருந்தோம். அவர்கள் ரெண்டு பேரும் மரணித்திருக்கிறார்கள்.
இதேவேளை காத்தான்குடி தள வைத்தியசாலைக்கு சில மருத்துவ உபகரணங்களை இன்று மாகாண சபை உறுப்பினர் ஷிப்லி ஃபாரூக் வழங்கி வைத்தார். டெங்கு காய்ச்சல் மற்றும் influenza H one N one virus ஆகியன அதிகளவில் காத்தான்குடியில் பரவி வரும் நிலையில் காத்தான்குடி பகுதியைச் சூழவுள்ள வடிகான்களின் நிலை Newsfirst கேமராக்களில் இவ்வாறு பதிவாகியது.
கடிதம் கொடுத்த பிரதேச சபை கடிதம் கொடுத்த பிஹெச்ஐ கடிதம் கொடுத்த ஒருத்தரும் என்ன என்று பார்க்கவே இல்லை. இது எங்களுக்கு துப்புரவாக்கி தரணும், இல்லை மூடி தரணும்.
டெங்கு காய்ச்சல் வரும், டெங்குலும் ஓ எல்லாருக்கும் காய்ச்சல்.
எங்கிலும் பரவிட்டு வந்துட்டு டெங்கு காய்ச்சல்.
நாங்கள் சரியான கஷ்டமா நிலைமையில இருக்கோம். மீனை கொள்போம் துப்பராக்கி எங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரோம்.
இந்த காணொளி வந்து புற ஆக்கி தந்தா எங்களுக்கு நன்மையா இருக்கும்.
நீங்க.
கென்யாவில் influenza H one N one virus தாக்கம் தொடர்பில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என பிரதிமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த நோயானது இந்த நோயானது வந்து காற்று மூலம் பரவக்கூடியது. அதிலும் வெறும் மிகவும் அருகில் க்ளோஸ் கண்டாக்ட் இருக்கும் பொழுதுதான் இந்த ட்ராப்லெட்ஸ் நாங்கள் கதைக்கும் பொழுது வாரங்கள் கா எங்களோட சுவாசத்தோடு வருகின்ற சில சில துணிக்கைகளால் தான் பரவுகின்றது. கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த நோய் குணங்குறை காணப்படும் இடத்து மற்றவர்களை விட மிக அவதானமாக கட்டாயமாக வைத்தியரின் ஆலோசனை பெற வேண்டியுள்ளது.
இந்த நிலையில் கென்யா தள வைத்தியசாலையை தரமுயர்த்த வலியுறுத்தி கென்யா திருகோணமலை பிரதான வீதியில் கவனஈர்ப்பு போராட்டம் வலுப்பெற்றது. இளைஞர்கள், உலமாக்கள் உட்பட நூற்றிற்கும் மேற்பட்டவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். கவனஈர்ப்பு போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான தௌபீக் மற்றும் இம்ரான் மஹரூப் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.